சோகத்திலும் சோகம். கடலூர் விபத்தில் உயிரிழந்த அக்கா தம்பி இரண்டு குழந்தைகளையும் பறிகொடுத்துள்ள பெற்றோர். கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அக்கா தம்பி இருவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அறிந்த குழந்தைகளின் பெற்றோர் மருத்துவமனை வளாகத்தில் கதறி அழுத சம்பவம் அனைவரையும் கலங்கவும் செய்துள்ளது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்து நிகழ்ந்துள்ளது. காலை 7:30 மணி அளவில் நடந்த விபத்தில் பள்ளி வேனில் பயணித்த 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திலேயே ஒரு மாணவி, ஒரு மாணவர் உயிரிழந்த சூழலில் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த மற்றொரு மாணவரும் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி வாகனம் மீது ரயில் மோதியதற்கு ரயில்வே கேட் கீப்பரின் அலட்சியமே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியும் வருகின்றனர். அவர் கடைசி வரை கேட்டை மூடவில்லை என்றும் விபத்து நடந்தபோதும் கேட் கீப்பர் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவித்தும் வருகின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பாக கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்டுள்ளார். ரயில் மோதியதில் பள்ளி வாகனம் சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டுள்ளது. இதனால் பள்ளி வேன் சுக்கு நூறாக உடைந்துள்ளது. பள்ளி மாணவர்களுடைய புத்தகங்கள், கால்களில் அணிந்திருந்த ஷூக்கள் தண்டவாளத்திலும் கிடந்தன. இதனை கண்ட பொதுமக்கள் பதபதைத்து போயினர். இதனிடையே மாணவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை காப்பாற்ற சென்ற ஒருவரும் மின்சாரம் பாதித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவர்களுடைய விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன்படி தொண்டமாநத்தத்தை சேர்ந்த விஜய சந்திரகுமாரின் மகன்கள் இருவர் பள்ளி வேனில் பயணித்துள்ளனர். அதில் சம்பவ இடத்திலேயே நிமிலேஷ் உயிரிழந்துள்ளார். மற்றொரு மகன் விஸ்வேஷ் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேபோல சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த திராவிடமணி என்பவரின் மகள் சாருமதி உயிரிழந்துள்ளார். இவரின் மகன் செழியன் படுகாயங்களுடன் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செய்யப்பட்டார். தற்பொழுது செழியன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ரயில் விபத்தில் தனது இரு குழந்தைகளையும் பெற்றோர் இழந்திருப்பது சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
Today early morning around 7:40 a.m. Then train towards from Viluppuram to Mayiladuthurai passenger crossing Semmankuppam level crossing, that is hit by one school van where four students and one driver, four students were boarded. So in that one student were died on the spot, another student was died in the hospital. So two casualties. So another two students and the driver is in getting treatment in GH Cuddalore. So further investigation is going on by railway police and railway authorities and state police also. So further, what is the reason behind is, after investigation only we will get information.